அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் தொடர்ந்து பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய பதிவு திருவெம்பாவை, மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவெம்பாவை என்று சொல்லக்கூடிய பக்தி பாடல் பகுதியை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி அதில் ஏற்கனவே 6 பாடல்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி 7வது பாடல். அந்த பாடலை பார்ப்போம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் சேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதன் என்றெல்லோரும் சொன்னாங்கள் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியே வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் எல்லே துயிலின் பரிசிலோர் எம்பாவாய் என்று சொல்லக்கூடிய பாடல். அந்த பாடலுக்குரிய படங்கள், விளக்கங்கள் எல்லாவற்றையும் அடுத்த பதிவில் தொடர்ந்து இந்த பதிவோடு இணைத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel தொடர்ந்து பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி அதுவும் திருவெம்பாவை, மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவெம்பாவை. அதில் பாடல் எண் 7லிருந்து 12 பாடல்கள் வரையும் அந்த பாடலுக்குரிய விளக்கங்கள். முதல் பாடல் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாடல் 7, 8, 9, 10, 11, 12. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாடலுடைய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய படங்களும் உங்களுக்கு இதோடு இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கு தனித்தனியாக. அதாவது முதல் பாடல் பொருள் விளக்கம், அடுத்தது அந்த பாடல்களுக்குரிய படங்கள் ஆகிய இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் கீழே அந்த பாடலுடைய எண்ணும் அதில் ஒரு வரியும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். தெளிவாக படித்து இறைவனை வணங்கி இறைவன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel இன்று பார்க்கக்கூடிய பதிவு மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவெம்பாவை என்று சொல்லக்கூடிய பக்தி பாடல். அந்த பாடலும் அதற்குரிய விளக்கங்களும் பொருளும் இதில் கொடுத்துருக்கு. இப்போ பார்க்கக்கூடியது முதல் பகுதி பார்த்தோம், மாணிக்கவாசகருடைய வரலாறு பார்த்தோம். அடுத்தது பாடல் எண்கள் வரிசையாகவும் அதன் பொருள் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பாருங்கள். திருவெம்பாவை பாடல் 3.
பொருள், பாடல் பொருள் விளக்கம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள். அடுத்தது திருவெம்பாவை பாடல் 4, அதற்குரிய படம் பொருள் விளக்கம். அடுத்து திருவெம்பாவை பாடல் 5, ஐந்தும் அதற்குரிய பாடல் பொருள் விளக்கங்கள். அடுத்தது திருவெம்பாவை பாடல் எண் 6, அதனுடைய விளக்கங்கள். நன்றி.